ஏப்ரல் பத்தொன்பது நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் உங்க தொகுதியில எந்தெந்த வேட்பாளர்கள் நிக்கிறாங்க, ஒவ்வொரு வேட்பாளருடைய சொத்து விவரங்கள் என்ன, குற்ற வழக்குகள் அவங்க மேல என்ன இருக்கு, அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, வருமான வரித்துறையில என்ன தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் இந்த காணொளி மூலமா உங்களுக்கு கொண்டு வரும். பாருங்க, சிந்திச்சு வாக்களிங்க.
வணக்கம் மக்களே. நம்ம தேனி பாராளுமன்ற தொகுதியில யார் யார் நிற்கிறாங்க, என்ன சின்னம், என்ன வழக்கு விவரங்களை தான் நம்ம பார்க்கணும். தேனி பாராளுமன்ற தொகுதியில சோழவந்தான், உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், போடிநாயக்கனூர், அப்புறம் கம்பம், இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடக்கினதான் நம்ம தேனி பாராளுமன்ற தொகுதி நமக்கு தெரியும். இந்த தொகுதியில் நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் மொத்தம் இருபத்தஞ்சு பேர். அந்த இருபத்தஞ்சு பேர்ல மூணு பெண் வேட்பாளர்கள் இருக்காங்க, மீதி இருபத்தி ரெண்டு வேட்பாளர்கள் ஆண் வேட்பாளர்கள். இதுல பதினெட்டு வேட்பாளர்கள் சுயேட்சை வேட்பாளர்கள். கோடீஸ்வர வேட்பாளர்கள் அப்படின்னா நாலு பேர் சொல்ல முடியும். பட்டதாரி வேட்பாளர்களா பதினேழு பேர் வந்து பட்டதாரி வேட்பாளர்களா இருக்காங்க. பள்ளிக்கூடம் போனவங்க, பள்ளி படிப்பு முடிச்சவங்க, பள்ளி படிப்பு போனவங்க அப்படின்னு பார்த்தா நான்கு வேட்பாளர்கள் இருக்காங்க. டிப்ளமோ முடிச்சவங்க அப்படின்னு பார்த்தா நாலு வேட்பாளர்கள் இருக்காங்க. வழக்கு எத்தனை பேர் மீது இருக்குன்னா ஐந்து வேட்பாளர்கள் மீது வழக்கு இருக்கிறதா பார்க்குறோம். அந்த விவரங்களை தான் நாம இப்போ இந்த வீடியோ வீடியோல பார்க்க போறோம். நம்ம தேனி பாராளுமன்ற தொகுதியுடைய முதல் வேட்பாளர் யாருன்னா தங்க தமிழ்ச்செல்வன், திமுக சார்பாக போட்டி போடக்கூடியவர், சின்னம் உதயசூரியன். அவரு எம்ஏ முடிச்சிருக்கிறதாகவும் விவசாயம் பண்ணிக்கிட்டு பொது வாழ்க்கையில இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. வயது அறுபத்தி மூன்று அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் குடும்பத்தின் ஆண்டு வருமானமாக சுமார் பதினாறு லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவும் இல்லைன்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. சொத்தாக இவர் குடும்பத்தின் நிகர சொத்தாக சுமார் ஐந்து கோடி குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் மீது பதினேழு வழக்குகள் நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. சட்டவிரோதமாக ஒன்று கூடுதல், தொற்று நோய் பரவும் ஆபத்தை ஏற்படுத்தினது, பொது வழிக்கு இடையூறு செய்தது, தவறாக கட்டுப்படுத்தியது, பேரிடர் மேலாண்மை சட்டத்தின் கீழ் வழக்கு, தொற்று நோய் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு, வெடிபொருட்களை அலட்சியமாக பயன்படுத்தியது, பொது ஊழியருக்கு உரிய பதிலளிக்க மறுத்தது, குற்றவியல் அத்துமீறல் போன்ற பிரிவுகளின் கீழே ஒரு பதினேழு வழக்கு இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறார். இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் வி டி நாராயணசுவாமி, ஏடிஎம்கே சார்பாக போட்டி போடக்கூடியவர், ரெட்டலை சின்னம், டிப்ளமோ முடிச்சிருக்கிறதாகவும் விவசாயம் பண்ணிக்கிட்டு டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் நடத்துறதாகவும் குறிப்பிடுறாரு. வயது அறுபத்தி மூன்று அப்படின்னும் இவர் குடும்பத்தின் கடைசி ஆண்டு வருமானமாக சுமார் முப்பத்தி நான்கு லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. ஒரு குடும்பத்தின் சொத்து மதிப்பாக சுமார் முப்பத்தி ஐந்து கோடி குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில சுமார் ரெண்டு கோடி இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் போக இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு முப்பத்தி மூன்று கோடி ஆகிறது. இவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் ஒரு பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய வேட்பாளர் எம் ஜீவா, ஒரு பெண் வேட்பாளர். இவங்க எம்ஏ முடிச்சிருக்கிறதாகவும் சோசியல் சர்வீஸ் பண்றதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. வயது அறுபத்தி மூணு. இவங்களுடைய சின்னம் யானை. கடைசி ஆண்டு வருமானம் பற்றி எந்த விவரங்களும் குறிப்பிடவில்லை. சொத்து மதிப்பாக சுமார் பதினான்கு லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன்கள் வகையில சுமார் மூன்று லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன்கள் போக இவங்களுடைய குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் பத்து லட்சம். இவங்க பேர்ல வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் சர்ச்சில் துரை பி. இவர் ஒரு மனித நேயத்திற்கான அமைதி கட்சின்ற பார்ட்டி சார்பாக போட்டி போடக்கூடிய வேட்பாளர். இவருடைய சின்னம் தர்பூசணி. எம்ஏ முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. முன்னாள் இராணுவ வீரர் அப்படின்னும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. வயது ஐம்பத்தி எட்டு அப்படின்னும் கடைசி குடும்ப ஆண்டு வருமானம் சுமார் மூன்று லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன்கள் எதுவும் இல்லைன்னு இருக்கிறாரு. அதே போல குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் எழுபது லட்சம் ஆகுது. இவர் பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் டிடிவி தினகரன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டி போடக்கூடியவர். இவர் பிஇ டிஸ்கண்டினியூட் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. ஓய்வூதியம் பெறுவராக, அதாவது முன்னாள் எம்பி எம்எல்ஏக்கான ஊதியம் பெறுவதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. வயது அறுபது அப்படின்னும் இவருடைய கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக சுமார் முப்பத்தி ரெண்டு லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் சொத்து மதிப்பாக சுமார் நான்கு கோடியே தொண்ணூத்தி ஐந்து லட்சம்னும் கடன்கள் சுமார் இருபத்தி எட்டு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் கடன் மிகையாக, சொத்தை விட மிகையாக இருப்பதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் பேர்ல நான்கு வழக்குகள் நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. ஒன்று ஊழல் லஞ்ச வழக்கு நிலுவையில் உள்ளது. அந்நிய செலாவணி மேலாண்மை சட்டத்தின் கீழ் மூன்று வழக்குகள்ல விடுவிக்கப்பட்டு மேல்முறையீடு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. சட்டவிரோத கூட்டம், தவறாக கட்டுப்படுத்தியது, கலவரம், ஆபத்தான ஆயுதங்களை கொண்டு கலவரம், அமைதி குலைக்க தூண்டிய அவமதிப்பு, சொத்து சம்பந்தமாக ஏமாற்றுதல், சதி, கலவரத்தை தூண்டுதல், குற்றவியல் மிரட்டல், சாட்சியங்களை காணாமல் போவது, குற்றவியல் அவதூறு போன்ற பல பிரிவுகள்ல ஒரு நான்கு வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறார். இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பெயர் மதன். ஒரு நாம் தமிழர் கட்சி சார்பா போட்டி போடக்கூடியவர். இவருடைய சின்னம் மைக். எம்டி முடிச்சிருக்கிறதாகவும் மருத்துவராக இருப்பதாகவும் வயது நாற்பத்தி ஐந்துன்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானம் சுமார் ஐந்து லட்சம்னும் கடன்கள் எதுவும் இல்லைன்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் அறுபது லட்சம் ஆகுது. இவர் மீது ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு.
சதி, ஏமாற்றுதல், அச்சுறுத்தல், மற்றவர்களின் பாதுகாப்பிற்கு ஆபத்தை விளைவிக்கும் செயலின் மூலம் காயம் அப்படின்னு சொல்லி மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. ஒரு வழக்குல நிலுவையிலையும் ஒரு வழக்குல தண்டனை பெற்றதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. அடுத்து இந்த தொகுதியுடைய வேட்பாளர் அகில இந்திய இளைஞர் வளர்ச்சி கட்சி சார்பாக போட்டி போடக்கூடிய முடியரசு அவர்கள். அவருடைய சின்னம் பட்டாணி பீஸ். எம்ஏபிஎல் முடிச்சுட்டு வழக்கறிஞராக இருப்பதாகவும் வயது ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி ஆண்டு வருமானம் அப்படின்னு எதுவும் குறிப்பிடவில்லை. சொத்து மதிப்பாக சுமார் எழுபது லட்சம் இருப்பதாகவும் கடன்கள் வகையில ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் குறிப்பிட்டிருக்கிறாரு. ஒரு குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு கடன்கள் போக அறுபத்தி ஏழு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ஆகுது. இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் எஸ் அஜித் குமார். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். பேட்டரி டார்ச் சின்னம் இவருடைய சின்னம். பிகாம் எம்பிஏ பிஎல் முடிச்சிருக்கிறதாகவும் வழக்கறிஞராகவும் வயது இருபத்தி எட்டுன்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. கடன்கள் எதுவும் இல்லைன்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு ஒரு லட்சத்தி பதினான்காயிரம். இவர் மீதும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளரும் ஒரு இண்டிபெண்டன்ட் வேட்பாளர். அவருடைய பேர் ஆதிமுத்துக்குமார் எம். ஆட்டோ சின்னத்தில் நிற்கக்கூடியவர். ஆறாம் வகுப்பு படிச்சிருக்கிறதாகவும் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. வயது முப்பத்தி ரெண்டு அப்படின்னும் கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாகவோ கடன் எதுவும் குறிப்பிடவில்லை. குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ஆகுது. இவர் மீது இரண்டு வழக்குகள் நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறார். ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்துதல், தாக்குதல், சட்டவிரோதமாக ஒன்று கூடுதல், பாதுகாப்பற்ற நிலையில் வாகனத்தை பயன்படுத்தல், பொது ஊழியரின் உத்தரவை மீறுதல், காயப்படுத்தல், ஆபத்தான ஆயுதங்களின் மூலம் காயப்படுத்தல், கிரிமினல் மோசடி இந்த பிரிவின் கீழே ரெண்டு வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. தேனியுடைய அடுத்த வேட்பாளர் பெயர் குமார். அவர் ஒரு இண்டிபெண்டன்ட் வேட்பாளர். இவருடைய சின்னம் ஏர் கண்டிஷனர். பிசினஸ் பண்ணக்கூடியதாகவும் டிப்ளமோ முடிச்சதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். வயது இருபத்தி ஆறு. குடும்ப ஆண்டு வருமானமோ கடன்கள் பற்றிய விவரங்கள் எதுவும் குறிப்பிடவில்லை. ஒரு குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம். இவர் மீதும் வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் சதீஷ்குமார் ஏ. இவரும் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் ரோபோட். எம்ஏபிஎல் முடிச்சுட்டு வழக்கறிஞராக பணிபுரியதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. வயது முப்பத்தி மூன்று. குடும்ப ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. சொத்து மதிப்பாக சுமார் பதினான்கு லட்சம் இருப்பதாகவும் கடன்கள் ஒரு லட்சம் இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் பதிமூன்று லட்சம். இவர் மீதும் வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் ஒரு இண்டிபெண்டன்ட் வேட்பாளர். அவருடைய பெயர் சேதுபதி ஜி. இவருடைய சின்னம் பக்கெட் வாலி. பிஎஸ்சி பிஎல் முடிச்சுட்டு வழக்கறிஞராக இருப்பதாகவும் வயது முப்பத்தி நான்குன்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. குடும்பத்தின் சொத்து மதிப்பு ரெண்டு லட்சம் அப்படின்னும் கடன்கள் சுமார் ஆறு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம், அதாவது மிகை கடன் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் ஓ வி தியாகராஜன். இவருடைய சின்னம் பேட் மட்டை. பிகாம் முடிச்சுட்டு விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா குறிப்பிடுறாரு. வயது ஐம்பதும் அப்படின்னும் கடன்கள் எதுவும் இல்லை. கடைசி குடும்ப ஆண்டு வருமானம் பற்றிய விவரம் எதுவும் இல்லை அப்படின்னு இருக்கிறாரு.
இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் அறுபத்தி நான்காயிரம். இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் கப்பல், பெயர் பரமசிவன் எஸ். பிஇ முடிச்சிருக்கிறதாகவும் பிசினஸ் பண்ணக்கூடியதாகவும் வயது முப்பத்தி ஐந்துன்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாகவோ கடன்களோ எதுவும் குறிப்பிடாததுனால இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் ரெண்டு லட்சம். ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கொலை, பெண் துன்புறுத்தல், மரண தண்டனை அளவிலான தண்டனை பெறும் குற்றத்தை, வீட்டை அத்துமீறி நுழைந்து கலவரம், ஆபத்தான ஆயுதங்களும் கலவரம் கலகம் செய்தல், ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்தல், ஆபத்தான ஆயுதங்களை பயன்படுத்தி காயப்படுத்தல், மிரட்டல், பொதுமக்களுக்கு இடையூறு விளைவித்தல், கலவரத்தை தூண்டுதல், பகைமை தூண்டுதல், அவமதிப்பு, அமைதி சீர்குலைத்தல், நோய் தொற்று பரவ அபாயகரமான செயல் செய்தல், எரியக்கூடிய பொருள் தொடர்பான அலட்சியம் செய்தல், பொது தொல்லை போன்ற இந்த பிரிவின் கீழே ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு.
இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் எஸ் பாண்டிக்குமார்.
இவருடைய சின்னம் கரும்பு விவசாயி சின்னம். எம்ஏ பிஎட் எம்ஃபில் முடிச்சிட்டதா சுய தொழில் பண்ணக்கூடியதா குறிப்பிட்டிருக்கிறாரு. வயது முப்பத்தி ஆறு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக சுமார் எண் குறிப்பிட்டிருக்கிறாரு.
எண்பத்தி ஒன்பதாயிரம்
சொத்து மதிப்பாக சுமார் பதினோரு லட்சம் இருப்பதாகவும் கடன்கள் வகையில சுமார் ஐந்து லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. ஒரு குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் ஆறு லட்சம், கடன்கள் போக. ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. பெண்களை கொடுமைப்படுத்தல், பெண்களுக்கு கருச்சிதைவை ஏற்படுத்தல், பெண் துன்புறுத்தல், அரசு ஊழியரை அச்சுறுத்தல், ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்தல், குற்றவியல் மிரட்டல், குற்றவியல் நம்பிக்கை மீறல், இந்த பிரிவின் கீழே ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பெயர் பார்த்திபன் ஜி. இவருடைய சின்னம் கேஸ் சிலிண்டர். எட்டாம் வகுப்பு படிச்சிருக்கிறதாகவும் இடைத்தரகராக இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. வயது ஐம்பத்தி ஒன்பது. கடைசி ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. சொத்தாக சுமார் பதினோரு லட்சத்தி எண்பதாயிரம்னும் கடன்கள் வகையில ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு எட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம். இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் பிரகாஷ் பி. இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் வேட்பாளர். இவருடைய சின்னம் விசில். பிஏபிஎல் முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டு வழக்கறிஞராக பணிபுரியக்கூடியதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. வயது நாற்பது. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக சுமார் ஐந்து லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்ப சொத்து மதிப்பாக சுமார் ஒன்பது லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம்னு கடன்கள் வகையில எட்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. ஒரு குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம். இவர் பேர்ல ஒரு வழக்கு நிலுவையில இருக்கு. இருதார மணம், ஏமாற்றுதல், ஆபத்தான ஆயுதங்கள் மூலம் காயம் ஏற்படுத்தல், குற்றவியல் மிரட்டல் பிரிவின் கீழே ஒரு வழக்கு நிலுவையில இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் ஒரு சுயேட்சை வேட்பாளர், ஒரு பெண் வேட்பாளரும் கூட. எஸ் பிரேமா அவங்க பெயரு.
டிப்ளமோ ஆயுர்வேதிக் முடிச்சிருக்கிறதாகவும் அவங்களுடைய சின்னம் லைட்டர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆயுர்வேதிக் மருத்துவராக இருக்கக்கூடியவங்க வயது ஐம்பத்தி ஒன்று. கடைசி ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. சொத்து மதிப்பாக ஒரு கோடியே ஐம்பத்தி ஒரு லட்சம்னும் கடன்கள் வகையில ஐம்பது லட்சம் இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஒரு குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் ஒரு கோடி. வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் மணிகண்டன் ஆர். உங்களுடைய சின்னம் கிஃப்ட் பாக்ஸ். பிஏ முடிச்சிருக்கிறதாகவும் முன்னாள் இராணுவத்தினராகவும் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. வயது நாற்பத்தி ஐந்து. கடைசி குடும்ப ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. சொத்து மதிப்பாக சுமார் முப்பத்தி நான்கு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் இருப்பதாகவும் கடன்கள் வகையில மூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரம் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் முப்பது லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம். இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளரும் ஒரு இண்டிபெண்டன்ட் வேட்பாளர். இவருடைய சின்னம் ஸ்ட்ரீட் லைட், தெரு விளக்கு கம்பம். இவருடைய பேர் முத்துக்குமார். பிஎஸ்சி எல்எல்பி முடிச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. வயது முப்பத்தி ஆறு. கடைசி ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. கடன்கள் பற்றிய விவரங்களும் எதுவும் குறிப்பிடவில்லை. ஒரு குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் மூன்று லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம். இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் ஒரு பெண் வேட்பாளர். உங்களுடைய பெயர் கே ரேவதி. இவர் இண்டிபெண்டன்ட் வேட்பாளர். டுவெல்த் படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. இல்லத்தரசியா இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. உங்களுடைய சின்னம் பலாப்பழம். வயது நாற்பத்தி ஒன்பது. கடைசி ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. கடன்கள் விவரங்கள் எதுவும் குறிப்பிடவில்லை. இவங்க குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு தொண்ணூத்தி ஆறாயிரம். இவங்க பேர்ல வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் ஒரு இண்டிபெண்டன்ட் வேட்பாளர் வசந்தா சரவணன் அவங்க பேரு. ஒரு பிஎஸ் முடிச்சிருக்கிறதாகவும் சுய தொழில் பண்ணக்கூடியதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய சின்னம் பேன். வயது இருபத்தி ஒன்பது. கடைசி ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. கடன்கள் பற்றிய விவரம் எதுவும் குறிப்பிடவில்லை. இவர் குடும்பத்தின் சொத்து மதிப்பு முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய்ன்னு குறிப்பிட்டிருக்கிறார். அதுவே அவருடைய குடும்ப நிகர சொத்தாகுது. இவர் பேர்ல வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் விஜயன் கே. உங்களுடைய சின்னம் பைனாகுலர். இவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் வேட்பாளர். எயித்து படிச்சுட்டு ஆட்டோ ஓட்டுநராக இருக்கக்கூடியதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. வயது நாற்பத்தி நான்கு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. சொத்து மதிப்பாக ஏழு லட்சத்தி பதினோராயிரம் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் போக இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு ஐந்து லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் ஆகுது. இவர் பேர்ல வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளரும் ஒரு சுயேட்சை வேட்பாளர் பானை சின்னத்தில் நிற்கக்கூடிய ஜான் கில் பிரித்ராஜ் இவருடைய பெயர். டிப்ளமோ முடிச்சிருக்கிறாரு. ஜேசிபி வாகனம் வாடகைக்கு விடக்கூடிய வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடியவர். வயது முப்பத்தி நான்கு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவும் இல்லைன்னு இருக்கிறாரு. ஒரு குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் நாற்பது லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ஆகுது. இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பெயர் ஹரிகிருஷ்ணகுமார் ஆர். இவருடைய சின்னம் பிளாக் போர்டு கரும்பலகை. இவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் வேட். இவருடைய படிப்பு பிஏ எல்எல்பி, வழக்கறிஞராக இருக்கக்கூடியவர். வயது இருபத்தி ஒன்பது. கடன்கள் எதுவும் குறிப்பிடவில்லை. கடைசி ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு நாற்பத்தி ஆறாயிரம் ஆகுது.
இவர் மீது ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. பெண்களை துன்புறுத்தல், காயப்படுத்தல், ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்தி சொத்துக்கு சேதம் விளைவித்தல் பிரிவு கீழே ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. நம்ம தேனி மாவட்டத்துடைய கடைசி வேட்பாளர் நோட்டா. மேல இருக்கக்கூடிய எந்த வேட்பாளருக்கும் வாக்கு செலுத்த விரும்பவில்லை அப்படின்னா நோட்டாவுக்கு வாக்களிங்க. பேலட்டோட பட்டன்ல அந்த வாக்கு இயந்திரத்துல கடைசியா இருக்கிறது நோட்டா பட்டன். என்னுடைய வாக்கு வேற யாரும் போற்றக்கூடாது, நானும் வேற யாருக்கும் போட விரும்பல அப்படின்னா நோட்டா பட்டனுக்கு வாக்களிங்க. வாக்களிக்க மட்டும் தவறிவிடாதீர்கள். நன்றி, சந்திப்போம்.
உங்களுடைய அதிகாரம் உங்களுடைய ஓட்டு, சிந்திச்சு வாக்களிங்க.